Koo Koo TV.
காட்டோட அந்த இருண்ட இருட்டுல டெய்ஸிக்கு நடந்தது எல்லாமே நம்ப முடியாததா இருந்தது. சொல்லப்போனா அந்த மனுஷன் டெய்ஸிய லேடி பட்டர்ஃப்ளைன்னு எதுக்காக கூப்பிடுறாரு? இது எல்லாமே ரொம்ப மர்மமா இருந்தது. அதுவே இன்னொரு பக்கம் டேவிடோட நிலைமையும் ரொம்பவே மோசமாக்கிட்டே போச்சு.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இனிமே என்னால் அமைதியாக இருக்க முடியாது. நான் இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுக்குறேன்.
டெய்ஸியை பத்தி எந்த விவரங்களும் தெரியாத காரணத்தினால டேவிட் காலையில நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு, டெய்ஸியை காணோன்னு கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக. ஆனா அங்கேயும் அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது.
என்ன, நீங்கள் ரிப்போர்ட் எழுத மாட்டீங்களா? ஆனால் ஏன்? ஏன்னா டெய்ஸி காணாமல் போய் இன்னும் 24 மணி நேரம் ஆகவே இல்லை. அதனால தான் எங்களால் ரிப்போர்ட் வாங்க முடியாது. என்ன? இல்லை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு அவளுடைய பிறந்த நாள். அப்புறம் இது வரைக்கும் அவள் வீட்டுக்கே திரும்பி வரல. இது நல்ல விஷயம் கிடையாது இல்லைங்க. இதை பாருங்க சார், நான் உங்கள் காலில் கூட விழுறேன். தயவு செஞ்சு நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கோங்க. இங்கே பாருங்க, உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் பல சமயங்களில் சில பேர் ஏதாவது ஒரு வேலையில் மாட்டிக்கிறாங்க, இல்லை அவங்களே எங்கேயாவது போயிடுறாங்க, அப்புறம் அவங்களே திரும்பி வந்துடுறாங்க. ஒருவேளை டெய்ஸி வேலை விஷயமா எங்கேயாவது மாட்டியிருந்துருக்கலாம். ஒருவேளை அவங்களே திரும்பி வந்தாலும் வரலாம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க.
போலீஸ் சொன்னதை கேட்டுட்டு டேவிட் ரொம்பவே மனம் உடைஞ்சு போயிட்டாரு. டெய்ஸிக்கு ஏதாவது கெடுதல் நடந்திருக்குமோன்னு ரொம்ப பயந்தாரு.
என்ன மன்னிச்சிடு மார்கி, நான் நம்ம பொண்ணை ஒழுங்கா கவனிச்சிக்க முடியல. நேத்து அவளுடைய பிறந்த நாள், அப்புறம் நேத்து தான் அவ காணாம போயிட்டா. இதெல்லாம் என்னுடைய தப்பு தான், என்னுடைய தப்பு தான். ஆனா நான் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். இப்போ நானே என் பொண்ணை தேடி போறேன்.
பாவம் டேவிட், டெய்ஸி காணாம போனதுனால தன்னைத்தானே அவர் திட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அவளை தேடி புறப்பட்டு போனாரு. அதுவே இன்னொரு பக்கம் டெய்ஸி ஒரு பெரிய வலையில சிக்கிக்கிட்டா. இதெல்லாம் என்னது இது? அப்புறம் எனக்கே எப்படி நடந்தது?
லேடி பட்டர்ஃப்ளை, நீங்க அழாதீங்க.
நான் ஒன்னும் லேடி பட்டர்ஃப்ளை கிடையாது, புரிஞ்சுதா? நான் டெய்ஸி, என் அப்பா அம்மாவோட டெய்ஸி நான். இப்ப இதெல்லாம் நடந்திருக்குன்னா இதுக்கு காரணம் நீதான். பாரு, நல்லா பாரு, என்ன நீ எந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன்னு.
நானா? இல்ல லேடி பட்டர்ஃப்ளை, நான் எதுவும் பண்ணல. இது உங்களுடைய தலையெழுத்து. நீங்க ஒன்றும் சாதாரண பொண்ணு கிடையாது. நீங்க இந்த காட்டோட ராணி. ராணி.
நீ பேசுறதெல்லாம் என்ன? எனக்கு எதுவுமே புரியல.
எனக்கு புரியுது. நடந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஆனா நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாகணும்.
என்ன உண்மை?
உங்க பிறப்பின் உண்மை சொல்ல போனா நீங்க ஒரு சாதாரண பிறவி கிடையாது. உங்க இனம் மனித இனம் கிடையாது. நீங்க விலங்குகளோட இனத்தை சேர்ந்தவங்க. அது என்னன்னா, ரொம்ப வருஷமா இந்த காட்டுல ஃபிடர் ராக் குடும்ப ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அப்புறம் நீங்க அந்த குடும்பத்தை சேர்ந்த இளவரசி.
என்னது, நான் இளவரசியா? அப்புறம் நான் எப்படி என் அம்மா அப்பாவோட வீட்டுக்கு போய் சேர்ந்தேன்?
அது என்ன விஷயம்னா, நீங்க பிறந்த போது காட்டுல ஒரு கருப்பு நிழல் பயங்கரத்தை உருவாக்கிட்டு இருந்தது. அதுல எத்தனையோ பறவைகள், விலங்குகள், பழங்காலத்து மரங்கள், செடிகள் அதோட தாக்குதல்னால இறந்து போயிடுச்சு. அதுல உங்க அப்பாவோட பேரும் இருந்தது.
என்னது?
லேடி பட்டர்ஃப்ளை, உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா ரொம்பவே பயந்துட்டாங்க. அதுக்கு இடையில தான் நீங்க பிறந்தீங்க. காட்டோட நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டே போச்சு. அதனால உங்க அம்மா நகரத்துல ஒரு நல்லவங்க வாசல்ல உங்களை விட்டுட்டு அங்கிருந்து அவங்க ஓடிட்டாங்க. ஆனா கொடுமை என்னன்னா, இப்போ அவங்களும் இந்த உலகத்துல இல்லை.
என்னது, அம்மாவும் உயிரோட இல்லையா?
ஆமா, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் உங்களை நாங்க கண்காணிச்சுக்கிட்டே இருந்தோம். டேவிடும் மார்கியும் உங்களை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கியிருந்தாங்க. உங்களுடைய இந்த காடு உங்க வரவுக்காக வருஷ கணக்கா வெயிட் பண்ணுது. ஆனா உங்களை இங்க கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி நீங்க பட்டர்ஃப்ளையா மாறுறது ரொம்பவே அவசியமானது. அதனாலதான் உங்களை விட்டு நாங்க இவ்வளவு நாளா விலகி இருந்தோம். ஆனா இப்ப நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. இனிமே இந்த காட்டை அந்த கருப்பு நிழல்கிட்ட இருந்து உங்களால தான் காப்பாற்ற முடியும்.
டெய்ஸி இந்த விஷயத்தை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டா. அப்புறம் அவ பார்த்தா, அவளை சுத்தி நாலாபுறமும் விலங்குகள் பறவைகள்லாம் வந்தது. அப்புறம் அதுங்க எல்லாம் டெய்ஸிக்கு தலை குனிஞ்சு வணக்கத்தை தெரிவிச்சுதுங்க. அப்பதான்
டெய்ஸி, டெய்ஸி,
டெய்ஸி அவளோட அப்பாவோட குரலை கேட்டா. அவ பார்த்தபோது மலைகளுக்கு பின்னாடி இருந்து டேவிட் அவளை தேடி கேட்டு அங்க வந்து சேர்ந்தாரு. அப்பா!
டெய்ஸி, டெய்ஸி, இதெல்லாம் என்னதுமா?
டெய்ஸிய மின்னும் சிறகுகளோட பார்த்த உடனே டேவிட் அதிர்ந்து போனாரு. அவருக்கு எதுவுமே புரியல. அப்பதான்
இதெல்லாம் எப்படி நடந்தது? உனக்கு இந்த நிலைமை எப்படி ஏற்பட்டுச்சு?
டேவிட் கேட்ட கேள்விக்கு டெய்ஸி தன்னுடைய உண்மைகள் எல்லாத்தையும் சொன்னா. அதை கேட்டதும் டேவிட் அதிர்ந்து போனாரு. அப்புறம் அவளை கட்டி அணைச்சுக்கிட்டாரு.
டெய்ஸி, என்னுடைய செல்லமே.
அப்பா!
ஆனா இப்ப அந்த தீய சக்தியோட நாம எப்படி போராடுறது? டெய்ஸி இப்பதான் புதுசா பிறவி எடுத்திருக்கா. அவ அந்த தீய சக்தியை எப்படி எதிர்த்து போராடுவா? நீங்க கேட்கறது நியாயம்தான். ஆனா நாம இதுக்கு மேலேயும் நேரத்தை கடத்தக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் அதை தான் நீங்க செய்யணும். 2 நாளைக்கு அப்புறமா பௌர்ணமி வருது. நீங்க அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு இங்க வந்து பாருங்க. மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ, சரிங்க. இப்போ நீங்க வீட்டுக்கு போங்க. அப்புறம் லேடி பட்டர்ஃப்ளைய பார்த்துக்கோங்க. ம்.
இந்த அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டதும் டேவிட் டெய்ஸிய ஒரு ஷால்ல சுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. வீட்டுக்கு வந்ததுமே டேவிட் பார்த்தாரு, டெய்ஸி ரொம்பவே அமைதி ஆயிட்டா. அவளோட உடம்பெல்லாம் நடுநடுங்கிக்கிட்டு இருந்தது. அவ ரொம்பவே பயந்து போயிருந்தா. அப்பதான்,
டெய்ஸி, என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லப்பா.
அது சரி, இனிமே நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியா? உன்னுடைய அப்பா கிட்ட எல்லாத்தையும் மறைக்க போறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. அது விஷயம் என்னன்னா, இதெல்லாம் எனக்கு புதுசு. அப்புறம் இதெல்லாம் நம்பக்கூடியதாகவும் இல்லை. அந்த பெரியவர் தீய சக்தியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரோ, என்னால் அந்த காட்டை காப்பாற்ற முடியுன்ற நம்பிக்கை இல்லை. இப்பதான் நான் புது பிறவியை எடுத்திருக்கேன். அப்புறம் இதுல இதெல்லாம் என்னால் இதை செய்ய முடியும்னு எனக்கு தோணல.
நீ சொல்றதும் உண்மைதான். ஆனா தூதன் என்ன சொன்னார்னா, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே சரியாயிடும்.
எல்லாம் எவ்வளவு நல்லா இருந்தது இல்லப்பா. நீங்க, நான், அம்மா. ஆனா பாருங்க, இப்படிங்கிறதுக்குள்ள எல்லாமே மாறிடுச்சு. இப்ப நான் டெய்ஸி கிடையாது, நான் லேடி பட்டர்ஃப்ளையா மாறிட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைப்பா, கொஞ்சம் கூட தேவையில்லை.
எனக்கு புரியுதுமா. ஆனா இதைத்தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நீ வேணும்னா பாரு, அந்த தீய சக்தி கிட்ட இருந்து காட்டை நீ நிச்சயமா காப்பாத்துவ. அப்புறம் நீ ராணியும் ஆவ.
ஒரு வழியா 2 நாளும் கடந்துடுச்சு. டேவிட் டெய்ஸிய ராத்திரி 12 மணிக்கு காட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அவர் அங்க பார்த்தாரு, அந்த தூதர் காடு முழுக்க மெழுகுவத்தியால அலங்கரிச்சிருந்தாரு. அப்புறம் அந்த காட்டுக்கு நடுவுல யாகத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது.
ஐயா, நான் டெய்ஸியை கூட்டிட்டு வந்துட்டேன்.
அந்த தூதர் அவகிட்ட மாயத்தடிய கொடுத்தாரு.
லேடி பட்டர்ஃப்ளை, நீங்க அந்த பாதுகாப்பு சக்கரத்துல போய் உட்காருங்க.
அந்த தூதர் சொன்ன உடனே டெய்ஸி அந்த பாதுகாப்பு வளையத்துக்கு நடுவுல போய் உக்காந்தா.
இந்தாங்க ஆயுதம்.
ஆயுதமா?
இதை வச்சுதான் நீங்க அந்த தீய சக்தியை அழிக்கணும்.
ஆயுதத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா தூதர் மந்திரங்களை ஜபிக்க ஆரம்பிச்சாரு.
பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ. பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ. பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ.
அப்பதான் திடீர்னு வானத்துல நிலாவோட வடிவம் பெருசாக ஆரம்பிச்சது. காற்று சில்லுன்னு ஆனா வேகமா வீசுச்சு. அப்புறம் காற்றுல ஒரு வித்தியாசமான இசை கேட்டுது.
இந்த சத்தம் எப்படி? அது வர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு.
அப்பதான் விலங்குகள், பறவைகள் எல்லாம் அந்த யாகத்துக்கிட்ட ஒண்ணு சேர்ந்தது.
பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ. பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ. பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ.
திடீர்னு மரங்கள், செடிகள், கிளைகள்ல நெருப்பு பத்திக்க ஆரம்பிச்சது. அப்போ எல்லாரும் பார்த்தாங்க, ஒரு பெரிய கருப்பு தீய சக்தி வானத்துல வந்து நின்னுச்சு. அது வந்துடுச்சு.
ஆமாங்க, நீங்க எழுந்திருச்சு நில்லுங்க.
டெய்ஸி எழுந்து நின்னா. அப்புறம் மெல்ல மெல்ல அவளுடைய உடம்பு காத்துல பறக்க ஆரம்பிச்சது. அந்த கருப்பு தீய சக்தி டெய்ஸியை நோக்கி வந்தது. அப்பதான்
லேடி பட்டர்ஃப்ளை என் கூட சேர்ந்து சொல்லுங்க.
மாஷ்மாவி வல்லே போரோக்லா கோஷ்டுவா வீரேவே மஷ்டி சோரோ சோரோ.
பாஷ்மாவி வல்லே போரிக் பிளாக் கொஷ்குவா வீரி வே மஷ்டி சோரோ சோரோ.
அப்புறம் ஒரு அற்புதம் நடந்தது. அந்த மாய தடியில இருந்து ஒரு பெரிய தீப்பழம்பு வெளியே வந்தது. அது நேரா போய் அந்த தீய சக்தி மேல பட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு தீய சக்தி நெருப்புல துடிச்சது. அந்த தீய சக்தி துடிக்கிறத பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆனாங்க. அப்புறம் அந்த தீய சக்தி கொஞ்ச நேரத்துல சாம்பலா மாறிடுச்சு. அப்புறம் டெய்ஸி மயங்கி விழுந்துட்டா.
டெய்ஸி, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவ காலையில விடிஞ்சதுமே முழிச்சுக்குவா.
அப்பதான் சூரியனோட முதல் கதிர் பூமியில விழுந்தது. அப்புறம் டெய்ஸி சுயநினைவுக்கு வந்தா. அப்பா!
ஓ காட், thank God, என் பொண்ணு இப்போ நல்லா இருக்கா.
அப்புறம் இதோட டெய்ஸியோட இந்த தேவதை கதை சந்தோஷம் நிறைஞ்ச முடிவு உண்டாச்சு.
Koo Koo TV.